Guys, நம்ம கிச்சனில் என்னென்னு பார்ப்போம்.
நம்ம வந்து பரங்கிக்காயை பற்றி சி பரங்கிக்காயை வச்சு தோசை ஊற்ற போகிறோம். எப்படியுமே பரங்கிக்காய்னா பசங்களாம் சாப்பிட மாட்டாங்க. நம்ம இந்த மாதிரி பண்ணி கொடுத்தா நல்லா சாப்பிடுவாங்க. இதை ஃபஸ்ட்டு நான் தோலை எடுத்துகிட்டு வேக வச்சுட்டு போகிறோம். ஒரு ரெண்டு விசில் வச்சிடலாம். கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு ஃப்ளேவர் ஃப்ளேவருக்காக ரெண்டு பட்டையை போட்டுக்கலாம் வேகிறதுக்கு. கொஞ்சமாக உப்பும் போட்டுக்கலாம். இப்போ வந்து ரெண்டு விசில் வச்சு எடுத்துகிட்டு போகிறோம் இதை. இப்போ பார்த்தீங்கன்னா பூசணிக்காய் நல்லா வெந்துடுச்சு. இப்போ இதை எடுத்து ஆற வச்சிடலாம். இதை வந்து நம்ம ஆற வச்சு எடுத்துகிட்டு வந்து அரைக்கலாம். வச்சதை பட்டையோடு சேர்த்து இதில் போட்டு அரைக்கிறதுக்கு வச்சுக்கலாம். ரெண்டு முட்டை எடுத்திருக்கேன், அதிலே போட்டுக்கலாம். ஒரு கப்பு அரிசி மாவு இருக்குது, அதையும் போட்டுக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சமாக ஜீரகம் போட்டுக்கலாம். இப்போ இதை நம்ம நைஸாக அரைச்சிட்டு வந்துட போகிறோம். நல்லா அரைச்சிட்டேன் நான். அந்த கொஞ்சம் தண்ணி பரங்கிக்காய் வேக வச்ச தண்ணியும் கொஞ்சம் ஊற்றிருக்கேன். இது அந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ வந்து தோசை மாவு இந்த அளவுக்கு இருந்தால் போதும், ஊற்றிக்கலாம். ரொம்ப சூடாயிட்டேன். கொஞ்சம் திக்காகவே இருக்கட்டும். இப்போ கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். இது காலையில் பசங்களுக்கு ஸ்நாக்ஸு கொடுக்கலாம், ஸ்கூல் ஸ்நாக்ஸு. பார்த்தீங்கன்னா தோசை நல்லா வெந்துச்சு. இப்போ எடுத்துடலாம். கலர் இவ்வளோ நேரம் எடுத்துடலாம். சூப்பராக ரெடி ஆகிட்டு பரங்கிக்காய் தோசை ரெடி ஆகிட்டு. இது வந்து கொஞ்சம் கலர் மாறிடுச்சு. இப்படி இருக்கேன்னு நினைக்காதீங்க, டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. பார்த்தீங்கன்னா எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். பரங்கிக்காய் தோசை ஒரு ப ஒரு பத்தை பரங்கிக்காய்னா ரெண்டு கப்பு அரிசி மாவு போடுங்க. அப்போ தான் கொஞ்சம் நல்லா வந்துச்சு. ரொம்ப டேஸ்ட்டு ரொம்ப நல்லா இருக்குது. இந்த சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கணும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். எல்லோரும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ பார்க்குறோம். பாய்.
Bye bye.